Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் வந்து இப்போ நம்ம muthu நேராக போயிட்டு சீதா கிட்ட உனக்கு என்ன மாதிரி மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, சீதா எனக்கு கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாட்டுக்கு. muthu நேராக வந்து நம்ம meena கிட்ட நான் இப்பதான் போய் சீதாவை பார்த்து கேட்டுட்டு வந்தேன், அவளுக்கு கவர்மெண்ட் மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லிட்டா, அதனால நான் கவர்மெண்ட் மாப்பிள்ளையா பார்க்க போறேன் அப்படின்னு சொல்ல, உடனே meena இருந்துக்கிட்டு அவ அந்த அருணை மனசுல வச்சுக்கிட்டு தான் சொல்லி இருப்பா அப்படின்னு சொல்ல, உடனே நம்ம muthu சீதாவால மீனாவை அழைச்சிக்கிட்டு சீதாவோட வீட்டுக்கு போயிட்டு சீதா கிட்ட, சீதா நீ சொல்லும் பொழுது அருணை மனசுல வச்சுக்கிட்டுலாம் ஒன்றும் சொல்லல அப்படின்னு கேட்க, சீதா muthu மூஞ்சில அடிச்ச மாதிரி நான் அருணை மனசுல வச்சுக்கிட்டு தான் உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே muthu மூஞ்சில அடிச்சாப்புல ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் muthu என்ன செய்ய போறாரு? இதுக்கப்புறமும் நான் சீதாவுக்கு நான் மாப்பிள்ளை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரிவாரா, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு தூக்கி போட்டு போயிடுவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.